Let the world hear his word.
அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். எண்ணாகமம் 23வது அதிகாரம் 9வது வசனம். டேவிட் ஜெரமையா என்ற போதகர் தன்னுடைய டேர்னிங் பாயிண்ட் என்ற புத்தகத்தில் ஜெர்மன் கார் கம்பெனி ஃபோக்ஸ் வேகனை பற்றி எழுதியுள்ளார். இந்த கார் கம்பெனி தன்னுடைய முதல் வகை காரை 1938ஆம் ஆண்டு அறிமுகம் செய்தது. அந்த கார் ஃபோக்ஸ் வேகன் பீட்டில் என்று அழைக்கப்பட்டது. அதன் வடிவத்தில் எந்தவித மாறுதலும் செய்யப்படாமல் அது அப்படியே அநேக வருடங்களாக பாதுகாக்கப்பட்டு வந்தது. மற்ற கார் கம்பெனிகள் தங்களுடைய கார்களின் வெளித்தோற்றத்தை அடிக்கடி மாற்றியமைத்துக் கொண்டே இருந்தாலும் ஃபோக்ஸ் வேகன் பீட்டிலின் உள்புறம் மட்டுமே மாற்றம் செய்யப்பட்டது. பீட்டிலின் மாற்றமடையாத வெளித்தோற்றமே மார்க்கெட்டில் அதற்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்மை சுற்றிலும் இருப்பவர்கள் சமயத்திற்கு தக்கதாக தங்களை மாற்றிக்கொண்டே இருந்தாலும் தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய தனித்தன்மையை ஒருபோதும் விட்டு கொடுக்க கூடாது. தேவன் நம்மை தமக்காக பிரித்தெடுக்கப்பட்ட தனித்தன்மை வாய்ந்தவர்களாகவும் பாவம் நிறைந்த இந்த சந்ததியோடு கலவாதவர்களாக இருக்கவுமே தெரிந்தெடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தனித்தன்மை வாய்ந்தவர்களாகவும் யாரோடும் கலவாமல் தனித்திருக்கவுமே அழைத்தார். அவர்கள் தம்மை போல எப்பொழுதுமே பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஏனென்றால் அவரும் மாறாத பரிசுத்தமுடையவராகவும் தம்முடைய தன்மையில் என்றுமே மாறாதவராகவும் இருக்கிறார். ஆம், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே இருக்கிறார். பேதுரு தன்னுடைய நிருபத்திலே நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்தமான ஜனமாகவும் இருக்கிறோம் என்று கூறுகிறார். இஸ்ரவேலர் அடிமைகளாக பாபிலோனுக்கு நேபுகாத்நேச்சாரால் கொண்டு போகப்பட்டார்கள். அவர்களிலே தானியேலும் ஒருவர். யூதர்களில் சிறந்தவர்களை ராஜா தன்னுடைய அரமனையிலே சேவிப்பதற்காக தெரிந்தெடுத்து அவர்களுக்கு கல்தேயர் பாஷையை கற்றுக் கொடுக்க கட்டளையிட்டார். தானியேலும் அதில் இருந்தார். அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு ராஜபோஜனமும் ராஜா குடிக்கும் திராட்சரசமும் கொடுக்கும்படிக்கு கட்டளையிடப்பட்டது. புதிய கலாச்சாரம், புதிய மக்கள், அரமனை வாழ்க்கை, சுகபோகம் இவைகளின் மத்தியிலும் தானியேல் மட்டும் தன்னை தனித்த பரிசுத்தவானாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று தன் உள்ளத்திலே தீர்மானம் எடுத்தார். தான் எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த ராஜாவின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலும் தேவனின் வழிகளில் நடப்பதிலிருந்து ஒருபோதும் விலகிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். பாபிலோனின் விக்கிரகங்களுக்கு தானியேல் கையெடுக்கவில்லை. ராஜா தன்னை நம்பி கொடுத்த கடமைகளை சரியாக செய்தார். அவரோடு வேலை செய்தவர்கள் தேடி தேடி பார்த்தும் அவரில் குற்றம் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. யாரும் அவருடைய பரிசுத்தத்திலிருந்து அவரை மாற்றவே முடியவில்லை. தானியேல் மற்றவர்களை பார்த்து தன்னை மாற்றிக்கொள்ளாமலும் யாருடைய குற்றங்களுக்கும் உடன்படாமலும் விலகி இருந்தார். எனவே தேவன் தானியேலை அதிகமாய் ஆசீர்வதித்தார்.
ஆம் பிரியமானவர்களே, நமக்கு வெளியே நடக்கும் காரியங்கள் நம் உள்ளத்தை அசுசிப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. மாறாத நம்பிக்கையும் மாறாத பரிசுத்தமும் எப்பொழுதும் நம்மில் நிறைந்து காணப்படட்டும். ஆம் பிரியமானவர்களே, நாம் உலகத்தோடு கலவாமல் தனித்திருக்கும்படிக்கே அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அதை அறிந்தவர்களாய் நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். உயர்வு நமக்கு நிச்சயம் உண்டு. God bless you. Have a good day.